ஹாய் நண்பர்களே, welcome to Naan_kamal views channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, AI கிரியேட் பண்ண தேவையான free apps. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
1. ஐடியா மற்றும் ஸ்கிரிப்ட். வீடியோ எதற்காக? Story, explainer, reel, education, fun. ஒரு சின்ன ஸ்கிரிப்ட் அல்லது பாயிண்ட்ஸ் இருந்தா நல்லது. சாட் ஜிபிடி போன்ற ஏஐஏ ஸ்கிரிப்ட் எழுத பயன்படுத்தலாம். 2. AI வீடியோ டூல்ஸ் முக்கியம். இப்போ ஏஐயாலேயே டைரக்டா வீடியோ செய்யலாம். Text to video tools: Pictory, InVideo AI, Runway ML, Synthesia AI presenter videos. இதுல டெக்ஸ்ட் கொடுத்தா வீடியோ ஆட்டோவா உருவாக்கும். 3. AI voice, voice over. உங்கள் குரல் வேண்டாம்னா 11 லேப்ஸ், பிளே HD, Murf AI. Text கொடுத்தா நேச்சுரல் வாய்ஸ் ஜெனரேட் ஆகும். தமிழ் சப்போர்ட் இருக்கிற டூல்ஸும் இருக்கு. 4. Images and clips optional. DALL-E அல்லது லியனார்டோ AI, AI images. Pexels அல்லது Pixabay free stock videos. Runway background remove, video effects. 5. Editing, simple editing: CapCut, VN editor, DaVinci Resolve, Premiere Pro advanced. Text, music, effects add பண்ணலாம். 6. ஹார்ட்வேர் பேசிக்கா போதும். மொபைல் அல்லது லேப்டாப், நல்ல internet, headphones, voice check. 7. Creativity plus practice. First video perfect ஆகாது, பிராக்டிஸ் முக்கியம். ஷார்ட்ஸ் அல்லது ரீல்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணலாம். பிகினருக்கு easy combo: Chat GPT script, Pictory அல்லது InVideo video, 11 Labs voice, CapCut edit.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.